வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். காளான் வளர்க்குறது அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சென்சிட்டிவானது. நம்ம அதை கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணல அப்படின்னா பெரிய அளவுக்கு நமக்கு லாஸையும் கொடுத்துரும். அதை கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு ப்ராஃபிட்டும் கொடுக்கும். ஸோ நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் அதில் ரொம்பவே மெயின். நம்ம எந்த அளவுக்கு செட்டை க்ளீனாக வச்சுருக்கோம், எந்த அளவுக்கு அதை வந்து கேர் பண்ணி பார்த்து கரெக்டாக நம்மளோட கண்ட்ரோலில் வச்சுருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் அதுக்கு அது வரக்கூடிய ப்ராஃபிட்டு, அதில் வரக்கூடிய லாஸும் அப்படி தான். நம்ம அதை கரெக்டாக பார்த்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே ஒரு ப்ராஃபிட்டபுள் பிஸ்னஸ் தான். அதை நம்ம பெரிய அளவுக்கு கேர் பண்ணாமல் நம்ம ஒரு ஆள் பார்க்குறதுக்கு போல் நாலஞ்சு பேர்த்து சும்மா மாற்றி மாற்றி விட்டு பார்த்து, இல்லை நம்ம வந்து அதை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய அளவுக்கு நமக்கு லாஸையும் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம செட்டில் வந்து ஒரு கொஞ்சம் அதை வந்து என்ன சொல்கிறது, நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு தடவை ஒரு பெட்டு போட்டு ஏற்றிட்டோம் அப்படின்னா அது வந்து நெக்ஸ்ட் 1 or 2 டேஸ்க்கு அப்புறம் அதை பார்க்கணும், அது எப்படி வளருது, அது கரெக்டாக வளருதா அப்படின்ட்டு எல்லாமே பார்க்கணும்னு நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் அந்த மாதிரி பார்க்காம விட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு 200 பெட்டு கிட்ட contamination ஆயிடுச்சு. அதை நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்துருந்தா அதை எப்பயோ கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். பட் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அதை பார்க்காம விட்டுட்டோம். அது வந்து அடுத்தடுத்த பெட்டுக்கு வந்து ஃபுல்லாமே ஒரு 200 பெட்டு கிட்ட வந்து கண்டினியூஸாக அந்த கம்ப்ளைண்ட் ஆகி டோட்டலாக வந்து ஒரு 200 பெட்டு கிட்ட contamination ஸ்டார்ட் ஆகி ஓரளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு. பட் அதை வந்து நம்ம ரெக்கவர் பண்ணோம், ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணி இப்போ ஓரளவுக்கு பெட்டு ஓகே ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பெட்டு இருக்குது. ஸோ அதை ரெக்கவர் பண்ணலாம். இப்போ 200 பெட்டு இருக்குன்னா 200 பெட்டே ரெக்கவர் பண்ண முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம் தான். அது கண்டிப்பாக ஒரு 20 பெட்டு தான் அடிவாங்க. மீதி வந்து கிட்டத்தட்ட 150 பெட்டு நம்ம ரெக்கவர் பண்ண முடியும், பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது எப்படி பண்ணியிருக்கேன், அது என்ன contamination அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன contamination வந்திருக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அதை எப்படி ரெக்கவர் பண்ணி அதை வந்து இப்போ கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன்றது இந்த வீடியோவில் சொல்கிறோம். இந்த செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்டினியூஸாக பெட்டு போட்டு ஏற்றிக்கிட்டே இருந்தோம். எப்பயும் போல் கரெக்டாக வரும், எந்த விஷயம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக கேர் பண்ணாமல் நம்ம மாட்டுக்கு பெட்டு போட்டு ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். பட் அப்படி ஏற்றிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தப்போ தான் தெரிஞ்சிச்சு கரெக்டான ஃபார்மிங் இல்லை அப்படின்ட்டு. என்னென்னு செக் பண்ணி பார்த்தப்போ ஃபுல்லாமே வந்து contamination ஆகி கிட்டத்தட்ட ஒரு 8 ரோவில் இருக்கக்கூடிய பெட்ஸ் வந்து contamination ஆயிருந்துச்சு. ஒரு ரோக்கு மொத்தம் 30 பெட்டு, 8 ரோக்கு பார்த்தீங்கன்னா 240 பெட்டு கிட்ட contamination. ஸோ இதெல்லாம் இப்போ ரெக்கவர் பண்ணிட்டோம். ஸோ இது என்ன கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெட்டு வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபார்மிங் ஆகாமல் இடையில இந்த மாதிரி கேப் கேப்பாக இருக்கும். இந்த கேப் வந்து கொஞ்சம் நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல்லாகி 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 இந்த பெட்டு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே மைசிலியம் இல்லாமல் வெறும் வைக்கோல் மட்டும் இல்லாமல் இருக்க மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு contamination தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த contamination எதனால் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வைக்கோல் தான், விதை கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அந்த ப்ராப்ளம் வந்து எதனால் வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதுக்கான சொல்யூஷனும் கரெக்டாக பண்ண முடியும். ஸோ நம்ம விதை வாங்கின விதை ஆக்சுவலாக என்ன பிரச்சனைன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஸோ அதுக்கான சொல்யூஷன் பார்க்க முடியும். நம்ம விதை வாங்கினதான் பிரச்சனை அப்படின்னு நீங்களாக நினச்சிக்கிட்டு அது வைக்கோலில் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் விதை வேறு இடத்துல வாங்கினாலும் அதே கம்ப்ளைண்ட் ரிப்பீட் ஆக தான் செய்யும். ஸோ அதனால் நீங்கள் எப்பயுமே ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா அது ஆல்ரெடி ஃபார்ம் வச்சுருக்கவங்கள்ட்ட இல்லை வேறு யார்கிட்டயாவது டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஸோ அது எதனால் என்ன கம்ப்ளைண்ட்டு, ஸோ எதுலேருந்து இந்த கம்ப்ளைண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இதுக்கு என்ன சொல்யூஷன்றதை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நம்மளாக வந்து இது இதனால தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இல்லை அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த கம்ப்ளைண்ட் ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெட்டு வந்து contamination ஆயிருக்கு அப்படின்ட்டு.
இதில் ஓகே, ஸோ இது எந்த பிரச்சனை எதனால் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெட்டில் வந்து இந்த கேப்பு இந்த மாதிரி வந்து ஒரு லேயருக்கும் ஸோ இன்னொரு லேயருக்கும் இல்லை இந்த கேப் இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது நம்ம விதை இந்த லேயரில் போட்டிருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஃபார்மிங்கில் கரெக்டாக விதை வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட லேயர், இந்த இடையில உள்ள லேயர், இப்போ இது விதை இது விதை, ஸோ ரெண்டுக்கு இடையில உள்ள அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வைக்கோல் வந்து அந்த மைசிலியம் வந்து இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போகும். அப்படி இல்லாமல் போகுது அப்படின்னா உள்ளே நீங்கள் லைட் அடித்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள லார்வா அப்படின்ட்டு ஒரு புழு இருக்கும். நான் ஆல்ரெடி அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த புழு வந்து உள்ளே உருவாயிரும். அந்த புழு எதனால் உருவாகுது அப்படின்னா வைக்கோலில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, ஸ்டெர்லைட் கம்ப்ளைண்ட்டோ இல்லை மலையில் நனைஞ்ச வைக்கோலோ சம்திங் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட், ஆனால் அது வைக்கோல் பிரச்சனை தான். ஸோ அந்த புழு வந்துருச்சு அப்படின்னா அது வைக்கோல் பிரச்சனை தான். ஓகேங்களா, 100% அது வைக்கோலிருந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் விதையை வந்து விட்டுறலாம். ஸோ விதை ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வைக்கோலை நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் வைக்கோல் ஸ்டெர்லைட் பண்ணுறதோ இல்லை வைக்கோல் செக் பண்ணி அடுத்த வேறு வைக்கோல் மாற்றுறதோ நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா. ஸோ அதனால் என்ன கம்ப்ளைண்ட்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இதில் ஃபுல்லாமே ஒரு மாதிரி இருக்குது தெரியுங்களா. இதெல்லாம் புழுவோட எச்சம். ஸோ அவ்வளோ புழு வந்து உள்ளே வந்து சாப்பிட்ருக்கு. இந்த புழு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அதான் அந்த புழுவோட வீடியோ இருந்துச்சுன்னா காட்டுறேன். பட் இதில் ஃபுல்லாமே நம்ம அந்த புழு வந்து எடுத்த இறக்க வச்சாச்சு. ஸோ அதனால் புழு இல்லை. அந்த புழு வந்து புழுவாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இது ஃபுல்லாக கொசு. நம்ம பெட்டு அந்த காளானை சுற்றி வந்து ஒரு கொசு முக்கியம் இல்லையா, அந்த கொசு தான் இந்த டாட் டாட்டாக தெரியுது இல்லை, இதெல்லாம் குட்டி குட்டி கொசு. அது வந்து கொசு வந்து இதில் ஒட்டி இருக்குது. நம்ம ஒரு பெட்டில் டேப் ஒட்டியிருந்தோம். ஸோ அதில் ஃபுல்லாக ஒட்டி இருக்குது சரிங்களா. ஸோ இந்த மாதிரி கொசுவாக மாதிரி பறந்துடும். ஸோ இதுதான் அதோட ப்ராசஸ்ஸு. வைக்கோலில் அந்த புழு வந்து வைக்கோல் ஒரு கண்டாமினேஷனால் அந்த புழு க்ரியேட் ஆகும். அந்த புழு வந்து கொசுவாக மாறி முட்டை வச்சு கொசுவாக மாறி அது வெளியே பறந்துடும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டு contamination ஆகும். ப்ளஸ் இந்த கொசு வந்து மற்ற பெட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். போய் அங்கே போய் முட்டை வைக்கிறனால அதுலேயும் contamination வர சான்ஸ் இருக்குது. சரிங்களா. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது தான். நமக்கு வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா அதில் உள்ள லார்வான்ற புழு இருக்கும் இல்லைங்க, லைட் அடிச்சு பார்த்தா தான் தெரியும். லைட் அடிச்சு பார்த்து அந்த லார்வான்ற புழு இருந்துச்சு அப்படின்னா ஸோ அது கண்டிப்பாக வைக்கோல் மூலியமாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அதை வந்து நீங்கள் வைக்கோல் மறுபடியும் ஸ்டெர்லைட் பண்ணுறதோ, நெக்ஸ்ட்டு புதுசாக போடும்போது ஸ்டெர்லைட் பண்ணுறதோ, இல்லை வைக்கோலில் சரியான வைக்கோலான்னு செக் பண்ணி பார்த்து அதை போட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து இந்த மாதிரி தான். ஸோ அது கொசுவா மாதிரி அது வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் இது வந்து இந்த ப்ராப்ளம் வந்து வரும். ஓகே, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே முடிஞ்ச அளவுக்கு பார்க்க பாருங்கள். நீங்கள் அதனால தான் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை பழைய பெட்டை வந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ ஃபார்மிங்கில் வந்து அப்படியே தனியாக டிஃப்ரெண்ட் தெரியும். அப்படி தெரியுதான்னு பாருங்க. தெரிஞ்சு அப்படின்னாலே லைட் அடிச்சு செக் பண்ணிங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதாகவே தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்மிங் இந்த சின்ன லைட் அந்த மாதிரி லைட்டாக தெரிஞ்சாலே அதில் வந்து contamination அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாமே வந்து இங்கு கேப் மஷ்ரூம் முளைக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு வந்து நிறையா பெட்டில் வந்து நான் பார்க்காம விட்டாலும் எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு பாருங்க. பட் இந்த இதையுமே நம்ம ரெக்கவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஓரளவுக்கு ஃபார்மிங் ஆகி வந்துட்டு தான் இருக்குது. இதில் பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ எந்த அளவுக்கு இன்கப் மஷ்ரூம் முளைச்சிருக்குன்னு. இதெல்லாம் ஃபார்மிங் ஆயிருக்கு, பட் அதெல்லாம் இன்கப் மஷ்ரூம் முளைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் ஆகிட்டே இருக்கும். இதை எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதுக்கு வந்து ஆல்ரெடி சொன்னது தான். இந்த மாதிரி மாலத்தியன் 50 EC அப்படின்ற ஒரு மருந்து இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு கம்பெனியோட இது பாட்டிலு. இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நமக்கு தேவை இந்த மாலத்தியன் 50 EC இதுதான். ஸோ இது இருக்கக்கூடிய இந்த மாலத்தியன் வாங்கிக்கிங்க. வாங்கி ஒரு லிட்டருக்கு 2 ml mix பண்ணி எல்லா பெட்லேயும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். பெட்டில் காளான் இருக்காது. ஸோ அதனால் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml இந்த மாலத்தியன் மருந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அதிகமாக மிக்ஸ் பண்ண வேண்டாம். மிக்ஸ் பண்ணி எல்லா பெட்லேயுமே ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஒரு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து கண்டினியூஸாக அந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா 2 டேஸ்க்கு ஒன்ஸு ஒரு 2 தடவை 3 தடவை ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ மேபி அந்த புழுவெலாம் உள்ளே இருந்தாலும் இறந்துரும். ஸோ மறுபடியும் வந்து உங்களுக்கு ரீஃபார்மிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் அந்த பெட்டை காப்பாற்ற முடியும். ஸோ அந்த மாதிரி பண்ணி ஓரளவுக்கு நீங்கள் ரெக்கவர் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே அதை ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற பெட்லாம் தப்பிச்சிடும். மற்ற பெட்டில் அந்த புழு வர வேண்டியது இருந்தாலும் வராது, ஸ்டாப் ஆயிரும். நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது பெரிய அளவுக்கு வந்து அப்புறம் மறுபடியும் ரீஃபார்மிங் ஆகிறது ரொம்ப சிரமமாயிரும். ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நிறைய பெட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபார்மிங் ஆகிட்டு வருது. ஸோ அந்த மாதிரி லேயர் லேயராக இருந்தது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே நல்லாவே ஃபார்மிங் ஆகிட்டு வருது. ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லா பெட்டுமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது ஃபுல்லாமே ஓரளவுக்கு ஃபார்மிங் ஆகிட்டு வருது. இந்த மாதிரி நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம் ஓரளவுக்கு பெட்டை, ஓகேங்களா? ஸோ இந்த பெட்டு போட்ட டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி 6ஆம் மாதம் போட்டோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 1/7, கிட்டத்தட்ட ஒரு 24 நாள் ஆச்சு. பட் 24 நாளில் ஈல்டு வந்திருக்கணும், பட் வரல. காரணம் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் சரியான ஃபார்மிங் இல்லை அப்படின்னால. நமக்கு லாஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். நம்ம வந்து இது ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ 200 பெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பெட்டு போக மீதி எல்லா பெட்டையுமே என்னால் ரெக்கவர் பண்ண முடியும். பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். பட் 20 பெட்டு தான் போதும், மீதி பெட்டெலாம் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தா கூட அது ஈல்டு வரக்கான டேட் ரொம்ப தள்ளி போயிடுச்சு. கிட்டத்தட்ட 24 நாள் ஆகியும் இன்னும் ஈல்டு வரல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் போட்டு செக் பண்ணி கரெக்டாக பார்த்து போட்ட பெட்ஸு இதெல்லாம் பக்காவாக இருக்குது, எந்த ஒரு இஷ்யூ இல்லை. இதில் ஈல்டே வந்துருச்சு. இது டேட் பார்த்தீங்கன்னா 16/6, கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆச்சு. 15 நாளில் பார்த்தீங்கன்னா நல்லாவே பட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் வாட்டர் நம்ம ஸ்ப்ரே பண்ணாதனால ஓரளவுக்கு அன்சேஃப் வர மாதிரி தெரியுது. ஏன்னா அதில் நம்ம மறந்துடுச்சு செக் பண்ணிக்கிறதுனால வாட்டர் ஸ்ப்ரே பண்ணாமல் வச்சுருந்தேன் ஈல்டு வர டைமில். ஸோ அன்சேஃப் வருது. பட் 15 நாளில் நமக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பெட்டில் நல்லாவே ஃபார்மிங் ஆயிருக்கு, ஓகேங்களா? பட் அதுக்கு பக்கத்தில் நம்ம விட்டனால அது ஃபுல்லாமே பக்கத்தில் ஃபுல்லாமே அந்த contamination, ஓகேங்களா? ஸோ நம்ம அதுக்கப்புறம் அதை ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னா கூட நமக்கு வந்து 15 நாளில் ஈல்டு வரக்கூடிய பெட்டு வந்து 24 நாள் ஆகியும் ஈல்டு வராமல் இருக்குது. ஸோ எப்போ ஈல்டு வரும் அப்படின்னா ஃபுல்லாக ஃபார்மிங் ஆகி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் கிட்ட ஆயிரும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் ஈல்டு வரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பெட்டையுமே வந்து அப்பப்போ செக் பண்ணிடுங்க. கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அப்போயே உடனே சின்ன ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ரெக்கவர் பண்ண பாருங்கள். இல்லாட்டினா இந்தளவுக்கு பெரிய அளவுக்கு கம்ப்ளைண்ட் ஆகும். ஃபுல்லாக இன்கப் மஷ்ரூம் முளைச்சிருக்கு. பட் இதுலேயும் நம்ம சீடு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து டாமினேட் பண்ணி வந்துடும். வந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்கப் மஷ்ரூம் தான் ஃபுல்லாக முளைச்சிருக்கு. இதில் ஃபுல்லாக சீடு நல்ல ஒரு வீரியமான சீடாக இருந்துச்சு அப்படின்னா அதை டாமினேட் பண்ணி நம்மளோட காளான் முளைச்சி வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம்தான்.
ஸோ சீடு ஓரளவுக்கு நல்லா ஒரு சீடு அப்படின்றனால, சீடு நல்ல ஒரு வீரியத்தோடு இருக்கனால, ஸோ எல்லா பெட்டுமே நல்ல ஒரு ஃபார்மிங்கில் இருக்குது. எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது. சீடில் வீரியம் கம்மியாக இருந்துச்சுன்னா நேரம் இந்த மாதிரி மறுபடியும் வந்து ரீஃபார்மிங் ஆகி வராது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாமே எல்லாமே இந்த தெரியுங்களா, அந்த டாட் ஃபுல்லாமே லேயர் லேயராக இருந்துச்சு. இப்போ எல்லாமே ரீஃபார்மிங் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு தடவை கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெக்கவர் பண்ண முடியும். ஐயோ கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகாமல் அதுக்கு ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன வழின்னு பாருங்கள். கண்டிப்பாக எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது. அது போக போக உங்களுக்கு தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா ப்ராப்ளமுமே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பாருங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காளான் பண்ண வந்து ரொம்ப சென்சிட்டிவானது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அதை வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறீங்களோ, ஸோ அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஈல்டு வரும். உங்களுக்கு நீங்கள் சரியாக கேர் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா ஸோ அந்தளவுக்கு லாஸையும் கொடுக்கும். ஸோ அதனால் ஃபார்மிங் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி பண்ணுங்கள். மாலத்தியன் EC50 அப்படின்ற இந்த மருந்து பார்த்தீங்கன்னா எல்லா உரக்கடையிலையும் கிடைக்கும். இது வந்து தாராளமாக அந்த புழு இதுக்கெல்லாம் அதுக்கு தான் அடிக்கிறது தான். ஸோ நம்ம பெட்டில் வந்து காளான் இல்லாதப்ப தான் அடிக்கிறோம், தாராளமாக அடிக்கலாம். இதை அடித்து ஓரளவுக்கு அதை நம்ம கிளியர் பண்ண முடியும், வேறு வழி கிடையாது. ஸோ இது போக உங்களுக்கு காளான் பண்ணையை பற்றின வேறு எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, உங்களுக்கு அடிக்கடி ரொட்டீனாக ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது, அதுக்கு என்ன சொல்யூஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். வேறு எதுவும் காளான் பண்ணையை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் காளான் சீடு நம்ம கொடுத்துக்கிருக்கோம், ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் மற்றவங்களுக்கு ஃபாரின் ஸ்டேஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு காளான் பண்ணையை பற்றி வேறு எந்த சந்தேகம்னாலும் தாராளமாக கால் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபார்ம் வச்சிருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.